இந்த எஸ்எஸ்கேவை பத்தி தெரிஞ்சுக்காம கடைசியில நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம பத்தி எல்லா உண்மையுமே சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்போ இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நேரா போயிட்டு அந்த அனாதை ஆசிரமத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதை பார்த்ததுக்கு அப்புறமா ரேவதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. அதாவது உண்மையிலேயே எஸ்எஸ்கே தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சிருப்பாரா? அதுவும் இல்லாம நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கேட்டிருக்கணும். அதுவும் இல்லாம இந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கொடுத்தா அதை கொண்டு போய் அந்த அனாதை ஆசிரமத்துல வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே நினைச்சாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஏதோ மிகப்பெரிய சதி இருக்கு. உண்மையிலேயே எஸ்எஸ்கே திருந்திட்டாரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரேவதி இப்போ பயங்கர கோவத்தோட இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் எஸ்எஸ்கே அங்க செயல்படுறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இன்னும் 5 லட்ச ரூபாய் தரேன், அந்த ஒரு அதாவது ரேவதி அப்படின்றவங்களோட அவங்க மகன் யாரு அப்படின்றது எனக்கு தெரியணும், அதுவும் இல்லாம அவங்க 5 லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல கேட்டுட்டு தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்கிறாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா அந்த அதிகாரிக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். அதாவது நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தையை எடுத்துட்டு வந்து இந்த ஆசிரமத்துல விட்டுட்டு போனது. அடுத்ததா அவங்களோட தோழியான நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா அதை தூக்கிட்டு போய் வளர்த்ததுல இருந்து அது கௌதம் தான் அப்படின்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லா உண்மையுமே தெரியும். எஸ்எஸ்கே அப்படி கேட்ட உடனே எங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரு உண்மையை சொல்லிட போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த அதாவது அந்த ஆபீசர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து எதையும் எங்களால சொல்ல முடியாது, அதே மாதிரி நீங்க பணம் கொடுக்குறீங்க அப்படின்றதுக்காகலாம் நாங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாது, நீங்க அவங்களுக்கு யாரு அப்படின்ற ஒரு உண்மையா சொல்லுங்க. அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொந்தமா, ரேவதி உங்களுக்கு யாரு, நீங்க எதுக்காக கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு எந்த ஒரு உறவு முறையும் வந்து சொல்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து அவங்கள பத்தி கேட்டா நான் எப்படி சொல்றது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இது உண்மையிலேயே நம்ம ரேவதிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா அந்த நேரத்துல ஒருவேளை அந்த பணம், அதாவது 5 லட்ச ரூபாய் பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கௌதம பத்தின உண்மைகளை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதை எதிர்பார்த்திருக்கவே முடியாது. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்திருக்கும். இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸா இருக்காங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கே இவ்வளோ அவசரப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பா இதுல ஏதோ மிகப்பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருந்துட்டு, இங்க பாருங்க சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி நீங்க இப்போ உண்மையா சொல்லல அப்படின்னா கண்டிப்பா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ கத்தியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மிரட்ட ஆரம்பிச்சாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவரு நீங்க என்ன பண்ணாலும் சரி நான் உண்மையை மட்டும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எஸ்எஸ்கே வயலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண உடனே நம்ம ரேவதிக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதாவது எஸ்எஸ்கே நம்ம மகன் யாருன்னு சொல்லிட்டு, அதாவது கௌதம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம ரேவதி தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.